நமசிவாய. ஆதிசிவன் தியான பீடத்தின் சார்பாக நமசிவாய, நமசிவாய, நமசிவாய. வணக்கம். இவ்வளவு நாட்கள் சில விஷயங்களை பற்றி பேசி வந்திருந்தேன். கொஞ்சம் நம்ம சில கிரகங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கிரகங்கள் நம்ம அதை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால், இது ஆன்மீக ரீதியாக பேசினால் கொஞ்சம் நம்ம அபத்தமாகவும் தெரியும். காரணம், இதற்கெல்லாம் நம்மிடம் ஆதாரங்கள் கிடையாது. இது ஜோதிட சாஸ்திரப்படி பேசுறது தான் இப்போ நான் பேசுகிறேன். இதுக்கு ஆதாரங்கள் இருக்குமா அப்படின்னா ஆதாரங்கள் இல்லை. ஆதாரத்தை யாராலும் தர முடியாது. விஞ்ஞான ரீதியாக பார்த்தால் அவைகள் ஒரு கிரகங்கள், அவ்வளவுதான். மற்றபடி இதுக்கான சரித்திரங்களை நமக்கு புராணங்களில் சொல்றதெல்லாம் வேற மாதிரி. இப்பொழுது நான் சொல்வது இந்த புராணங்களில் இருப்பதை பற்றி. ஏனென்றால் இதையும் நீங்கள் தெரிந்து கொண்டு இதில் இருக்கும் உண்மை தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அல்லது உண்மை அற்றதா என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இதை நான் இன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். சூரியன், முதலில் சூரியனை எடுத்துக்கொண்டோமானால் பிரம்மாவின் புதல்வன் மாரிசி, மாரிசியின் மகன் காசிபர், காசிப முனிவருடைய மகன்தான் சூரியன். காசிப முனிவர் பிரகஸ்பதியுடைய 13 பெண்கள், அதாவது தட்சனின் 13 பெண்களை மணந்தவர். அதில் அதித்தி என்ற பெண்ணுக்கு பிறந்தவர் தான் சூரியன். இந்த சூரியன் பிறந்தார். சூரியனுக்கு பிற்பகுதியில் 3 மனைவிமார், அதாவது சூரியனின் மனைவி அப்படின்னா 3 பேர்: சமிக்ஞை, பிரபாய், ரைவத இளவரசி. இந்த 3 பேரையும் சூரியன் மணந்தான். ஆனால் சூரியன் சமிக்ஞையோடு வாழ்ந்து அவர்களுக்கு புத்திரர்களை, குழந்தைகளை பெற்றார். அதில் முக்கியமானவன் யமன். ஒரு கட்டத்திலே இந்த சமிக்ஞை சூரியனின் வெப்பத்தை தாங்க முடியாமல் அவனை விட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சு, அதற்காக மீண்டும் சூரியன் நம்மை தேடி வரக்கூடாது என்பதற்காக தன் உருவம் போலவே ஒரு நிழல், அதை தான் சாயாதேவின்னு சொல்றோம், உருவாக்கி சூரியனிடம் ஒப்படைத்து விட்டு சென்று விடுகிறாள். இது சூரியனுக்கு தெரியாது.
அப்படிப்பட்ட சாயாதேவிக்கு பிறந்தவர் தான் சனி பகவான். இந்த சாயாதேவி அப்படிங்கிறவள் நிழல் கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது மனைவி அப்படின்ற ஸ்தானத்தை கொடுத்து அந்த சாயாதேவிக்கு பிறந்த சனி. பிற்பகுதியிலே இந்த யமன் வளர்ந்து பெரியவனாகும் பொழுது சாயாதேவியிடம் அவன் பகை கொண்டு அவன் மகனான சனியை எட்டி உதைக்கும் பொழுது சனிக்கு ஒரு கால் முடமாகி விடுகிறது. அதே நேரத்தில் அந்த யமனுக்கு சாபம் கொடுக்கப்படுகிறது. இப்படி சூரியன் வந்து இந்த மாதிரி தான் அவருடைய கிரக சேர்க்கை, அவருக்கான மகன்கள் அப்படின்னு சொல்லும்போது யமன், சனி என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது என்னன்னா, இந்த சூரிய நாராயணர் கோவில் அப்படிங்கிறது எப்படி வந்தது அப்படின்னா, சிலர் வந்து இதற்கான சில கதைகள் உண்டு. காலவ முனிவர் அப்படிங்கிறவர் ஒரு தியானம் செய்து கொண்டு ரொம்ப பக்தி சிரத்தையோடு இருந்தவர். இந்த காலவ முனிவர் வந்து ஒரு கட்டத்தில் சபிக்கப்பட்டு தொழுநோய் வர்ற அளவுக்கு அவருக்கு காலனால் சாபம் ஏற்படுகிறது. இந்த தொழுநோய் வரும் என்றதை உணர்ந்து கொண்ட காலமுனிவர் இதற்காக பல முனிவர்களிடமும் சென்று அதற்கான பரிகாரத்தை கேட்கிறார். அதன் பிறகு நவகிரகங்களையும் தியானித்து அவர்களை நேரில் வர வைத்து அவர்களிடம் இந்த நோய் எனக்கு ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்ற கேள்வியை முன்வைத்து அந்த வரத்தை கேட்கிறார். அவர்களும் அவருக்கு அந்த வரத்தை கொடுத்து காப்பாற்றி விடுகிறார்கள். ஆனால் பிரம்மனோ இந்த நவகிரகங்களை தன் இடத்திற்கு வரவழைத்து காலம் ஒரு விஷயத்தை நிர்ணயம் செய்து விட்ட பின்னாடி அந்த விதியை மாற்ற உங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதனால் உங்களுக்கான சாபம் நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும் என்று அவரும் சாபம் கொடுத்து விடுகிறார் நவகிரகங்களுக்கும். அவர்கள் பிரம்மாவிடம் வேண்டி இதற்கான பரிகாரம் என்ன, இதற்கு விமோசனத்தை சொல்லுங்கள் என்று கேட்கும் பொழுது பிரம்மா சொல்கிறார், காவிரி ஆற்றங்கரையோரம் தென் மூலையில் சென்று நீங்கள் காவிரி ஆற்றங்கரையில் நீராடி தவம் செய்து அங்கே இருக்கும் பிராணநாதன் கமலாதேவியை வணங்கி அதன் மூலம் நீங்கள் சாப விமோசனம் பெறலாம் என்று சொல்லி அனுப்புகிறார். அதன்படி காவிரி நதிக்கரையோரமான, அதாவது சூரிய நாராயணர் கோயில் என்று இன்று அழைக்கப்படும் அந்த ஸ்தலத்திலே வந்து காவிரியில் மூழ்கி அகத்திய முனிவரும் சேர்ந்து இவர்கள் பிராணநாதரை வணங்கி, பிராண சிவனை வணங்கி முக்தி பெறுவதற்காக அவர்கள் 79 நாட்கள் வரை அந்த தியானத்தை செய்து அவரை வணங்கி சாப விமோசனம் பெற்று செல்கிறார்கள்.
அப்பொழுது அங்கே சூரியனுக்கு தனி ஒரு கோவில் உருவானது. ஏனென்றால் இந்த சூரியனால் எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய தன்மை கொண்டவர் என்பதனால். அப்பொழுது நாம் திருமங்கலக்குடி என்ற ஊரிலே இருக்கக்கூடிய பிராணநாதரையும் மங்களேஸ்வரையும் தியானித்து விட்டுத்தான் பின் சூரிய நாராயணர் கோயிலில் சென்று சூரியனால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விலக்கிக் கொள்ள முடியும். சூரியனோடு ராகு கேது சேர்ந்தால் முன்னோர் சாபம் என்று சொல்றோம். சூரியன் நீச்சமானால் பித்ரு தோஷம் என்று சொல்கிறோம். சூரியன் 7இல் இருந்தாலும் 8இல் இருந்தாலும் திருமண தோஷம் ஆகிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்த மாதிரியாக சில பரிகாரங்கள் வந்தது. இது சூரியனுடைய சரித்திரம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக நீங்கள் பார்க்க வேண்டியது சந்திரன். சந்திரன் அத்ரி மகரிஷி அனுசுயா தேவிகளுக்கு பிறந்தவன், முதல் மகனாக பிறந்தவன் சந்திரன். சந்திரன் ராஜசூய யாகம் செய்வதற்காக அத்ரி மகரிஷி அவருக்கு பயிற்சி கொடுத்து வருகிறார். அப்படி சந்திரன் ராஜசூய யாகம் செய்யும் பொழுது சந்திரனின் அந்த அழகை பார்த்து பல பெண்கள் இவனை நோக்கி வருகிறார்கள். அப்படி வரக்கூடியவர்களில் தட்சனின் 27 பெண்களும் சந்திரனிடம் சுற்றி உட்கார்ந்து கொள்கிறார்கள். சந்திரனுடைய அந்த யாகம் முடிந்த பின் இந்த 27 பெண்களும் தங்களை மனம் முடித்துக்கொள் என்று கேட்கும் பொழுது தட்சன் 27 பேரையும் அவங்க சந்திரனுக்கு மனம் முடித்து வைத்து விடுகிறார். இதிலே தேவகுரு, நவகிரகங்களிலே குருவாக இருக்கக்கூடிய குருவின் மனைவி தாரையும் ஒருவர். அவரும் சந்திரனை அடைகிறார். அப்பொழுது சந்திரனுக்கும் தாரைக்கும் பிறந்தவன் தான் புதன். புதனை கிருத்திகை ரோகிணி இருவரும் வளர்த்தார்கள். அப்பொழுது இந்த சந்திரனுக்கு எத்தனை மனைவிகள் ஏற்பட்டார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். சந்திரன் என்றால் அழகானவன் என்பது நம்முடைய புராண கதைகளிலே வலம் வந்தவை. இந்த சந்திரனின் தோஷம் என்று எடுத்துக்கொண்டால் ஜாதகத்திலே சந்திரனும் சனியும் சேர்ந்திருந்தால், 7ஆம் இடத்தில் இருந்தால் தாரதோஷம். சந்திரனும் சனியும் ஒருவரை ஒருவர் சமசப்தம பார்வை பார்த்து கொண்டால் அந்த பெண்ணோ ஆணோ காதல் வயப்பட்டு தன் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்வார்கள். காதல் திருமணம் நடந்தாலும் அந்த வாழ்க்கை சரியாக இருக்காது. இதேபோல் சந்திரனோடு ராகு கேது சேர்ந்தால் ஒருவனுடைய மனமாகப்பட்டது பித்து பிடித்த மாதிரி இருக்கும். எந்த காரியங்களையும் அவர்கள் சரியாக செய்ய முடியாது. அதே போன்று சந்திரன் திசையில் ராகு புத்தி கேது புத்தியும் இதே மாதிரியான பல கெடுதல்களை செய்யும். இது அதாவது இங்கே ஜோதிடம் பொய் என்று நாம் சொல்கிறவர்கள் சொன்னாலும் கூட ஜோதிடனாக நாம் பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான காலகட்டத்தில் அது சம்பந்தப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு தான் வருகிறார்கள். அப்போது இந்த ஜோதிடம் என்பது பொய் என்று சொல்வதற்கும் இல்லை. இங்கும் ஏதோ நடக்கிறது.